வணக்கம். நம்ம கிச்சன்ல தினமும் பார்க்குற ஒரு ரொம்ப சாதாரணமான உணவுல நாம எதிர்பார்க்காத அளவுக்கு எக்கச்சக்க ஆரோக்கிய நன்மைகள் ஒளிஞ்சிருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, நாம இன்னைக்கு பேச போறது நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச தயிரை பத்தி தான்.
தயிரை நம்ம சாதாரணமா நினைக்கலாம். ஆனா அது ஒரு சூப்பர் ஃபுட்னு சொன்னா எப்படி இருக்கும்? ஆமா, இது பார்க்கறதுக்கு ரொம்ப சிம்பிள், விலையும் ரொம்ப கம்மி. ஆனா இதோட சக்தி ரொம்பவே அதிகம். இந்த கருத்துல எவ்வளவு உண்மை இருக்குன்னு வாங்க நாம சேர்ந்து பார்க்கலாம்.
அப்போ இந்த சாதாரண தயிரை இவ்ளோ ஸ்பெஷலா மாத்துறது எது? அதுக்குள்ள அப்படி என்னதான் ஒளிஞ்சிருக்கு? இந்த கேள்விக்கான பதில தேடிதான் நம்மளோட இந்த முழு அலசலும் இருக்க போகுது. தயிருக்கு பின்னாடி இருக்கிற சில சுவாரஸ்யமான விஷயங்களை பார்க்கலாமா?
சரி, முதல்ல நம்ம உடம்புக்குள்ள இருந்தா ஆரம்பிப்போம். தயிர் எப்படி நம்ம குடலோட ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டா இருக்குன்னு பார்க்கலாம். இதோட முதல் மற்றும் முக்கியமான சக்தியே அதுல இருக்கிற ப்ரோபயோட்டிக்ஸ்கள் தான்.
ப்ரோபயோட்டிக்கல்ஸா? என்னடா இது பெரிய பேரா இருக்கேன்னு யோசிக்காதீங்க. சிம்பிளா சொல்லணும்னா நம்ம வயித்துக்குள்ள இருக்க வேண்டிய நல்ல பசங்க இவங்க. அதாவது நம்ம உடலோட ஒரு ஃப்ரெண்ட்லி ஆர்மின்னு கூட சொல்லலாம். இவங்க தான் நம்ம செரிமான அமைப்பை பத்திரமா பாத்துக்கறாங்க.
அப்போ இந்த ஃப்ரெண்ட்லி ஆர்மி என்னெல்லாம் வேலை செய்யுது தெரியுமா? முதல்ல இது நம்ம குடல் ஆரோக்கியத்தை முழுசா கவனிச்சுக்குது. மலச்சிக்கல், வயிறு உப்பசம் மாதிரியான பிரச்சனைகளை குறைக்குது. அது மட்டும் இல்லாம நம்ம அடிக்கடி சந்திக்கிற அந்த நெஞ்செரிச்சல், அசிடிட்டி இருக்குல்ல, அதையும் எதிர்த்து போராடுது.
இதுல எனக்கு பர்சனலா ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, நல்ல காரசாரமா சாப்பிட்டதுக்கு அப்புறம் வர்ற அந்த வயிற்றெரிச்சல் இருக்கே, அதை தணிக்கிறதுக்கு தயிர் ஒரு அருமையான மருந்து. உடனே உடலை குளிர்ச்சியாக்கி இதமா உணர வைக்கும்.
ஓகே, குடல் ஆரோக்கியம் நல்லா இருந்தா மட்டும் போதுமா? இல்ல, அதையும் தாண்டி தயிர் நம்ம உடம்போட பாதுகாப்பு அரணை எப்படி வலுவாக்குதுன்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா? வாங்க, இப்ப நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் எலும்புகளை பத்தி பார்க்கலாம்.
இதுக்கு ஒரு நேரடி கனெக்ஷன் இருக்குங்க. நம்ம குடல் ஆரோக்கியம் எந்த அளவுக்கு நல்லா இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியும் டாப்பா இருக்கும். ஏன்னா குடல்ல இருக்கிற இந்த நல்ல பாக்டீரியாக்கள் ஒரு செக்யூரிட்டி கார்டு மாதிரி உடம்புக்குள்ள நுழையிற தீய கிருமிகளை எதிர்த்து போராடுது.
நோய் எதிர்ப்பு சக்தி ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் நம்ம உடலோட கட்டமைப்புக்கும் தயிர் ரொம்பவே உதவுது. ஏன்னா இதுல calcium, phosphorus, vitamin B twelve மாதிரியான ரொம்ப அத்தியாவசியமான சத்துக்கள் நிறைய இருக்கு.
இந்த சத்துக்கள் தான் நம்ம எலும்புகளுக்கும் பற்களுக்கும் வலு சேர்க்குது. தொடர்ந்து தயிர் சாப்பிடும்போது வயசான காலத்துல வரக்கூடிய எலும்பு தேய்மானம் மாதிரியான பிரச்சனைகளை தவிர்க்கலாம். இத நம்ம ஆரோக்கியத்துக்கான ஒரு நீண்ட கால முதலீடுனே சொல்லலாம். அடுத்தது நம்ம ஹார்ட். தயிர் நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பை குறைக்கிறதுக்கும் ரத்த அழுத்தத்தை சீரா வச்சுக்கிறதுக்கும் உதவுது. இதனால நம்ம இதயம் இன்னும் பல வருஷங்களுக்கு ஆரோக்கியமா செயல்படும்.
இதுவரைக்கும் உடலுக்குள்ள நடக்கிற அதிசயங்களை பார்த்தோம். இப்போ தயிரால நமக்கு வெளியில தெரியற நன்மைகள், அதாவது நம்ம தோற்றம் சம்பந்தப்பட்ட பலன்களை பத்தி பார்க்கலாமா?
உடல் எடையை கட்டுப்பாட்டுல வச்சுக்க நினைக்கிறவங்களுக்கு தயிர் ஒரு சூப்பர் ஸ்டார்னே சொல்லலாம். எப்படின்னு கேக்குறீங்களா? இதுல புரதச்சத்து அதிகமா இருக்கிறதால கொஞ்சமா சாப்பிட்டாலே வயிறு நிறைஞ்ச மாதிரி ஒரு உணர்வு தரும். இதனால தேவையில்லாம நொறுக்கு தீனி சாப்பிடுற பழக்கம் தானா குறைஞ்சிடும்.
அடுத்தது அழகு சம்பந்தமான நன்மைகள். ஆமாங்க, நம்புங்க, நம்ம சருமமும் முடியும் பளபளப்பா இருக்கிறதுக்கு கூட தயிர் ஒரு சீக்ரெட் வெப்பன்.
தொடர்ந்து தயிர் சாப்பிட்டு வந்தா சருமம் நல்லா பொலிவாகும். இது சாப்பிடுறதுக்கு மட்டும் இல்ல, தயிரை தலைக்கு மாஸ்கா பயன்படுத்தினா பொடுகு தொல்லை குறையும், முடியோட வறட்சியும் நீங்கும். பாத்தீங்களா, உள்ளேயும் அழகு, வெளியேயும் அழகு.
இவ்ளோ நன்மைகளை கேட்டதும் இதை எப்படி நம்ம அன்றாட உணவுல சேர்த்துக்கலாம்னு யோசிக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க, அதுக்கு சில ரொம்ப சுலபமான வழிகள் இருக்கு.
வழிகள் ரொம்ப எளிமையானவை. ஒன்னு, சாப்பாட்டுக்கு அப்புறம் அப்படியே ஒரு கப் சாப்பிடலாம். இல்லனா நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச தயிர் சாதமா சாப்பிடலாம். இன்னும் கொஞ்சம் சுவையா வேணும்னா உங்களுக்கு பிடிச்ச பழங்களோட சேர்த்து சாப்பிடுங்க. இல்லனா வெயில் காலத்துக்கு இதமா மோர் அடிச்சு குடிக்கலாம். எல்லாமே அருமையான வழிகள் தான்.
ஆனா ஒரு முக்கியமான விஷயத்தை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. உங்களுக்கு அடிக்கடி சளி, இருமல் அல்லது சைனஸ் பிரச்சனை வரக்கூடிய உடல்வாகுனா இரவு நேரத்துல தயிர் சாப்பிடுறத தவிர்ப்பது ரொம்ப நல்லது.
ஆக சுருக்கமா சொல்லணும்னா, நம்ம குடல்ல இருந்து ஆரம்பிச்சு நம்ம சருமம் வரைக்கும் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் மேம்படுத்த தயிர் ஒரு மிக எளிமையான ஆனா சக்தி வாய்ந்த வழி.
இப்போ இந்த எளிமையான சூப்பர் ஃபுட்டோட உண்மையான சக்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கேள்வி இதுதான், நாளையிலிருந்து இந்த அற்புத உணவை உங்க ஆரோக்கியத்துக்காக நீங்க எப்படி பயன்படுத்த போறீங்க? யோசிச்சு பாருங்க, ஒரு சின்ன மாற்றம் பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தும்.